அனைவருக்கும் Uyaraivu&vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இன்று கோயமுத்தூர் காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உயிரி தொழில்நுட்பவியல் பிரிவு 3ஆம் ஆண்டு மாணவி ரா. பிரியதர்ஷினி அவர்கள் நீலகிரி மாவட்ட படுகர் மக்களின் பழக்க வழக்கம் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுகிறார். நீங்களும் தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 400க்கும் அதிகமான கிராமங்களில் வாழ்ந்து வரும் படுகர் இன மக்கள் எத்தையம்மன் என்ற தெய்வத்தை குலதெய்வமாக போற்றி வணங்குகின்றனர். படுகர்களின் தெய்வ பக்தி கடவுளை விட அவர்கள் இறந்து போன முன்னோர்கள் மீதே அதிக நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகின்றனர். படுகர் இன மக்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த தெய்வமாகவே எத்தையம்மனை கருதுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பனிக்காலத்தில் எத்தையம்மனுக்கு விழா நடத்தப்படுகிறது. பல கிராமங்களில் நடைபெறும் எத்தையம்மன் திருவிழாவுக்கு அனைத்து கிராமங்களில் இருந்தும் படுகர் இன மக்கள் வெள்ளை உடை அணிந்து பங்கேற்று அம்மனை தரிசித்து வழிபடுவது வழக்கம். எத்தையம்மன் விழா குறித்து நம்மிடம் பேசிய ஒருவர், ஒட்டுமொத்த படுகர் இன மக்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு திருவிழாவாகவே எங்கள் எத்தையம்மன் விழா இருந்து வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கண் இமை போல காத்து வருகின்றாள். மக்களை ஒற்றுமையுடன் ஒன்றிணைக்கும் மகா சக்தியாக எத்தையம்மன் விளங்கி வருகிறாள். அம்மனை தரிசிக்க வருவோர் யாரும் உணவருந்தாமல் பசியுடன் திரும்பிச் செல்லக்கூடாது என்பதில் எப்போதும் உறுதியாக இருக்கிறோம். எல்லா கோயில்களிலும் அன்னதானத்திற்கு பஞ்சம் இருக்காது. இந்த புண்ணியம் தலைமுறைக்கும் தலைக்கும் என்றார். ஒரு பெண்ணின் கணவன் இறந்துவிட்டால் அந்த கணவரின் உடலை வீட்டில் வைக்காமல் ஊருக்கு பொதுவான ஒரு மனையில் வைத்திருப்பர். ஆனால் அவரின் மனைவி அங்கு செல்லாமல் வீட்டில் இருப்பர். உற்றார் உறவினர் என அனைவரும் அவருடன் இருப்பர். இவர்களின் இறப்பில் அழுவது கூடாது. அது இன்றும் நடைமுறையில் உள்ளது. ஒருவருக்கு திருமணம் செய்யும் போது அப்பெண்ணின் தந்தை மற்றும் தாய் அத்திருமணத்திற்கு செல்ல மாட்டார்கள். அதன் பின் மணமகன் உற்றார் உறவினர்கள் அப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்ட பின்பு சாமியக்கி என்னும் உணவை ஊட்டிய பின்பு தாலி என்னும் புனிதமான ஒன்று. ஒரு பெண் வயது முதிர்ந்துவிட்டால் அப்பெண்ணை வீட்டில் வைக்காமல் வெளியூருக்கு அழைத்து சென்று வைத்திருப்பர். அதன் பின் குறிப்பிட்ட நாட்கள் முடிந்ததும் அப்பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வருவர். ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு ஏற்படும் இந்த மாற்றத்தின் போது அவர்கள் தனி வீட்டில் இருப்பர்.
திருமணத்தின் போது தமிழர்கள் இனத்தில் நடத்தப்படும் வரவேற்பு நிகழ்ச்சியில் மணமகன் மணமகள் இருவரும் இருப்பர். ஆனால் படுகர் சமுதாயத்தில் மணமகனுக்கு அவர்களுடைய பகுதியில் தனியாகவும் மணமகளுக்கு அவர்களுடைய பகுதியில் தனியாகவும் வரவேற்பு நடைபெறும். இன்றும் நடைமுறையில் அவை நடத்தப்படுகின்றன. படுகர் சமுதாயத்தில் நாம் ஒரு வீட்டிற்கு சென்றால் நாம் யாரென்று தெரியாமல் இருந்தாலும் அவர்களின் உபசரிப்பு விமர்சையாக இருக்கும். ஒரு பெண்ணிற்கு குழந்தை பிறந்தால் அக்குழந்தைக்கு பெயர் சூட்டும் போது இனிப்பு கொடுத்து அக்குழந்தைக்கு பொங்கல் சோறு கொடுத்த பின்பே அக்குழந்தைக்கு மற்ற உணவுகள் வழங்கப்படும். அதுவரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கப்படும். படுகர் சமுதாயத்தில் எந்தவித விசேஷங்கள் நடத்தப்பட்டாலும் குடை பிடிப்பது வழக்கமாக கருதப்படுகிறது. அம்மனுக்கு திருவிழா நடத்தும் போது அம்மனுக்கு என அவ்வூரில் அமைக்கப்பட்ட வீடான தொடமனை என்னும் வீட்டில் பூஜை செய்த பின்புதான் ஊர்வலம் வர ஆரம்பிக்கும். தமிழர்களில் ஐயர் இனத்தை சேர்ந்தவர்கள் பூநூல் அணிந்து சைவ உணவு மட்டுமே உண்பர். அதுபோல் படுகர் சமுதாயத்தில் லிங்காயத்தி என்னும் சாமியை பூநூலில் அணிந்தவர்களும் சைவ உணவு மட்டுமே உண்பார்கள். சிவனை பாரம்பரியமாக வழிபடும் இவர்கள் சிவன் ராத்திரி அன்று 11 பூக்கள் வைத்து வழிபடுவது வழக்கம். சிவபெருமான் அவருடைய மரமான வில்வ மரத்தில் குடியிருப்பார். படுகர் இனத்தை சார்ந்த பெண்கள் அவர்கள் வாழும் பகுதியான ஹட்டியை விட்டு வெளியே வரமாட்டார்கள். ஆனால் இப்போது அவர்களும் கல்வி அறிவு பெற்று நாகரிகத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். ஏன் எங்கள் கல்லூரியான காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கூட பெரும்பாலான படுகர் இனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு ஏன் எங்கள் கல்லூரியான காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கூட பெரும்பாலான படுகர் இனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு படித்து வருகின்றனர். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.